ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் விஜி சரவணன். ரச சாதம் தயிர் சாதத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு தொட்டுக்கிற கிரேவி, முருங்கைக்காய் கத்திரிக்காய் மிளகு தொக்கு எப்படி பண்ற பார்க்கலாமா? நான்வெஜ் ஸ்டைலில் சூப்பராக இருந்தது. இந்த கிரேவிக்கு என்னென்ன நான் எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஏன்னா இது பேர் வந்து மிளகு தொக்குன்னு வச்சதுனால ஓகேவா. ஸோ அதனால மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் பெருஞ்சீரகம் கொஞ்சம் கொஞ்சம், பட்டை பட்டைனா அந்த அதான் ஓகே, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, மூணு காஞ்ச மிளகாய், காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும் ஏன்னா மிளகு தூக்கலாக இருக்கனால. அப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இந்த கிரேவி வந்து நான்வெஜ் ஸ்டைலில் செய்கிறதுனால நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். பாத்திரம் கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, ஏன்னா தண்ணி நம்ம கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். எண்ணெய் காஞ்சதும் அப்படி தோலோடு நணுக்கி வச்ச பூண்டு, வாவ், அதுவும் கருவேப்பிலை இந்த எண்ணெயில் அது ஃப்ரை பண்ணும்போது ஒரு அரோமா வரும் பாருங்க, செம்மையா இருக்குங்க. இப்போ வந்து பொடுசா கட் பண்ணி வச்ச ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும், ஐ மீன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கினதும் நம்ம வந்து ஒரு பழமான தக்காளி போட்டிருக்கோம். வதங்குறது சால்ட்டு படைச்சி எல்லாம் ஒன்னோடு ஒன்று நல்லா ஒட்டி பிசைஞ்சு சூப்பராக ஆயிடுச்சா. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அதாவது கொத்தமல்லி தூள், அதை நம்ம போட்டு பச்சை வாசனை போனதும் என்ன பண்ண போறோம்னா, நம்ம எடுத்து வச்சிருக்க முருங்கைக்காய், ஆக்சுவலாக ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தனியாக பாவமாக இருந்தது, அதனால அதையும் நான் சேர்த்து போட்டேன். சூப்பராக இருந்தது. கொஞ்சமாக தண்ணி, ஓகே. ஆக்சுவலாக முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் வந்து திக்கான வெஜிடபிள்ஸ், அதனால அது கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாஃப்டாக கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காவை ஆட் பண்ண போகிறோம். வெறும் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டிங்கன்னா இதுக்கு வந்து மிளகு வறுவல்னு பேர் வச்சிருக்காங்க. கத்திரிக்காய் போட்டனால என்ன ஆகிடும், உங்களுக்கு ஸ்மாஷ் ஆகிடும். மறந்துடாம இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா பிடிச்சிடும் ஓகேவா. ஸோ நான் முதல்ல ஊற்ற தண்ணி தான், அப்புறம் எதுவும் ஊற்றல. சால்ட் மட்டும் செக் பண்ணி பார்த்து போட்டுட்டு சூப்பராக இப்போ காய் எல்லாம் ஒன்னோட ஒன்று சேர்ந்து வெந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா ஒரு ட்ரை ரோஸ்ட் மிளகு பொடி, அதை இப்போ இது மேலே வந்து தூவி கம்ம கம்மன் இருக்குங்க, வாசம் செம்மையா இருந்தது. அவ்வளோதாங்க, சூப்பரான நமக்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய் மிளகு தொக்கு ரெடி. ரச சாதம், ஏன் ஈவன் பிளைன் பருப்பு குழம்புக்கு கூட இது ஆப்டான டிஷ்ஷு. சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க. மறக்காம சேனலை